கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரிய பெயர்ச்சி எப்படி சூரியன் உச்சம் பெயர்ச்சிங்கிறத விட உச்சம் மேஷராசியிலே உச்சம் ராசிக்காரர்களுக்கு 7 குடையவனாக இருக்கிறார். அவர் உச்சம் பெற்று மூன்றாம் வீட்டில் 7 குடையவன் உச்சம் பெற்று மூன்றாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, 7 குடையவன் மூன்றாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். 7 குடையவன் உச்சம் பெற்றால் வேற என்ன நடக்கும்? பிசினஸ் பார்ட்னர்ஷிப், புதிய ஒரு வெளிச்சம் கிடைக்கும். நீங்கள் என்ன தொழில் செய்தாலும் சரி. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரிய பெயர்ச்சி எப்படி சூரியன் உச்சம் பெயர்ச்சிங்கிறத விட உச்சம் மேஷராசியிலே உச்சமடைகிறார். உச்சம் பெற்ற சூரியன் உங்களுக்கு என்னெல்லாம் தரப்போகிறார்? உச்சம் பெற்ற சூரியன் மிச்சமில்லாமல் தருவது என்ன? ஸோ என்ன 7 உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு 7 குடையவனாக இருக்கிறார். அவர் உச்சம் பெற்று மூன்றாம் வீட்டிலே இருக்கிறார். அடடா அடடா, ஒரு மனுஷன் லவ் பண்ணலாம், ஆனால் இவ்வளோ லவ் பண்ணக்கூடாது. மூன்றாம் இடம் என்பது ஒரு என்ன சொல்றது, ஒரு முயற்சி என்று பொருள். 7 குடையவன் உச்சம் பெற்று மூன்றாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, மனைவி கூடனான காம்ப்ரமைசேஷன் முயற்சிகள், காதல்ல வந்து உச்சம் தொடப்போகிற ராசி, வெளிநாட்டு யோகங்களால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம் போன்றவையெல்லாம் கிடைக்கும். அது எப்படி குருஜி இவ்வளவு ஈஸியாக சொல்லிட்டீங்க? நிச்சயம் நடக்கும். சூரியன் சொன்னா சொன்னதுதான் சூரியன். ஏன்னா அதை ஹெச்ஓடி வந்து என்னைக்குமே சில பேர் அது பெரிய மனிதர்கள்லாம் வாக்கு கொடுத்தா செஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இமேஜ் ப்ராப்ளம். சொன்னா செய்யணும் தான் ஹீரோ. அவங்க கண்டிப்பாக செய்வாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க பெரிய மனிதர்கள். ஸோ இப்போ 7 குடையவன் உச்சம் பெறுகிறான். அப்போ ஃபாரின் போக போறீங்க கும்பராசிக்காரர்களா, கடல் தாண்டிய வர்த்தகம் செய்ய போறீங்க. ஃபாரின் போயிட்டு நீங்க என்ன பண்றீங்க? அங்கு சென்று நீங்க உங்களோட வியாபார விஷயங்கள்லாம் பெருக்கிக் கொள்ள போகிறீர்கள். அங்கே போய் பிஸ்னஸ் பண்றது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க அங்கே போய் பண்ண போறீங்க. காரணம்னா 7 குடையவன் மூன்றாம் வீட்டிலே உச்சமடைகிறான். அதே நேரத்தில் என்ன ஆனா மூன்றாம் இடம் வந்து சகோதர பாவம். சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் எல்லாம் கிடைக்கும். எங்க அண்ணன் என்னன்னே தெரியல, ஒரே பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான், எல்லாம் சரியாகும். உங்க அண்ணா உங்களோட காம்ப்ரமைஸ்க்கு வந்து நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு தொழில் செய்ய போறீங்க. இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போ இந்த மூன்றாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா தம்பினானே எனக்கு ஒரு படம் வரும், விஜயகாந்த் படம் வரும். அந்த படத்தில் ஒரு 5 அண்ணா தம்பி இருப்பாங்க.
அது என்ன படம் எனக்கு டக்குன்னு வரல. இவர் ஒரு ப்ரஷ் பண்ணுவார், அதே ப்ரஷ்ஷை வாங்கி அவர் தேய்ச்சுவார். ஒரு நியாயம் வேணாமாடா, அவரோட சட்டையை வாங்கி அவர் அப்படியே போட்டுவார். அதே மாதிரி நிறையா இந்த அஜித் படத்தில் கூட வரும், அண்ணன்டா தம்பிங்கடா அண்ணன்டா அதெல்லாம் வரும். இந்த அண்ணா தம்பி உறவு அப்படிங்கிறது வந்து இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் வலுக்கும். உங்கள் அண்ணன் தரும் பரிசு உங்களை வந்து சேரும், அதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போ 7 குடியனும் மூன்றாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். 7 குடியின் உச்சம் பெற்றால் வேற என்ன நடக்கும்? பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப், புதிய ஒரு வெளிச்சம் கிடைக்கும். நீங்கள் என்ன தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழிலுக்கு ஒருத்தர் சமீபத்தில் கூட சொன்னார், ஏதோ ஒரு அதாவது ஒரு காமெடி, வாட்ஸ்அப் காமெடின்னு பார்த்தேன். அது என்னமோ தெரியல சார், இந்த இவருக்கு அம்பானி வீட்டில் கல்யாணம் ஆயிருக்கு, ஆனால் பார்த்தீங்களா ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி கூப்பிடவே இல்லை, ரீசார்ஜ் பண்ணலனா மட்டும் 300 ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்கிறேன்னா, நம்ம பிஸ்னஸை கூட இப்படி தான் புரிஞ்சு வச்சுருக்கோம். ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தோட நம்ம வர்த்தகம் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த நிறுவனத்தோட வர்த்தகம் பண்ணலை, அந்த நிறுவனத்தோட ஏஜென்ட்டுக்கு ஏஜென்ட்டுக்கு ஏஜென்ட்டோட டிஸ்ட்ரிபியூட்டரோட வருமானம் வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கீங்க. சக்தி ஏஜென்சியோட நீங்கள் டீல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் டைரெக்டாக எல்பிஜி கூடயே டீலிங் வச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங்கு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பிஸ்னஸில் அடுத்த லெவல் போகிறது கிடையாது. அதுதான் சொல்ல வந்தேன். அது சொல்லும்போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், ஆனால் அதில் இருக்க பொருளை புரிஞ்சுக்கிங்க. அப்போது நம்ம இதே மாதிரி தான் ஜியோ கம்பெனிக்காரனுக்கு ஃபோன் பண்ணி அந்த ஃபோனும் அம்பானி வீட்டில் நடக்கிற கல்யாணத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. அந்த மாதிரி நீங்கள் பக்கத்தில் வச்சிருக்கிற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஏஜென்சியோட போட்ட அக்ரிமெண்ட்டும் என்னமோ நீங்கள் கம்பெனிலேயே அக்ரிமெண்ட் கொடுத்த மாதிரி உங்களுக்கு ஒரு நினப்பு. அது எல்லாத்தையும் மாற்றி direct link with direct company. நான் கிட்ட வர நிறைய பேர் கும்பராசிக்காரர்கள் சொல்கிறாங்க, we have all the plants overall the world, we are dealing with highway, அதெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க. அவருக்கு சொல்லலாம் ரசிச்சுக்கிட்டு கேட்டுகிட்டே இருப்பேன், பாடுறா என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி. அவங்க நினச்சிக்கிறாங்க நம்ம டைரக்ட், அவங்க டைரெக்டாக நம்பர் 1 கூட டீல் பண்ணவே இல்லை, அவங்களுடைய வெண்டாரோட டயர் 3 வெண்டாரோட சப்ளையரோட டீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற உண்மை கசக்கும். ஆனால் கூட நம்ம சொல்லும்போது, இப்போ எங்கள் ஊர் குளித்தலை, குளித்தலைன்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது. குளித்தலை பக்கம் தண்ணீர் பள்ளியில் தான் பிறந்தேன், யாருக்கும் தெரியாது. இப்போ சொல்லும் போது என்ன சொல்லுவோம், திருச்சியில் நாங்களும் திருச்சி தான் அப்படி ரவுண்டப் பண்ணி சொல்கிறது திருச்சின்னு. அந்த மாதிரி அந்த கம்பெனியை சொல்லும்போது அப்படியே ரவுண்டப் பண்ணி அந்த பெரிய கம்பெனி பேர் சொல்லிடுறது. நாங்கள் கூட எல்பிஜி கூட தான் டீல் பண்ணிட்டு இருக்கோம். எல்பிஜி கூடயா டீல் பண்ணுறீங்க, சக்தி ஏஜென்சியோட டீல் பண்ணுறீங்க. அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த 7 கூடிய உச்சமாகும் போது நேரடி லிங்க் கிடைக்கும், சர்க்காரோட நேரடி தொடர்பு.
சர்க்காரோட நேரடி தொடர்பு ஏற்படும். நேரடியாக யார் டாப் மேனேஜ்மெண்ட்டோ அவங்களோட ஹேண்டில் பண்ணுவீங்க. இந்த ரெண்டா இதெல்லாம் சொல்லுவாங்க, அவருக்கு அடுத்த லெவல், அதுக்கு அடுத்த லெவல், இதெல்லாம் தாண்டி ஸ்ட்ரிக்ட் அப்ரோச். முதலாவதாக காதல். ஏழுனா காதல். அந்த காதல் உச்சமடையும் பொழுது ஐயோ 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 இந்த கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் லவ் வந்துடுச்சுன்னா, ஏற்கனவே நீங்கள் கொஞ்சம் ரொமான்டிக்கு, ஏன்னா 4 9 கூடிய சுக்கிரன், சுக்கிரன் தான் 4 கூடியவர் ரசனை, ரசனையோட லவ் பண்ண hey Nandy this is the flower, இந்த ரோஜாக்களுக்கெல்லாம் ஒரு நினப்பு, இது ஒன்றை விட ரொம்ப அழகாக இருக்குன்னு என்கிட்ட சொன்னிச்சு. ஐயோ என்ன விடுறாடே, அந்த பொண்ணு கொஞ்சம் சாப்பிட்டு வரட்டும்டா உடுப்பா, அப்புறமா வந்து லவ் பண்ணலாம்ப்பா. சில பேர் தொடர்ந்து சோபி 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 சோபிக்காக போகிற சோபி ஆர்மி, கொஞ்ச நேரம் சும்மாறா, அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை எந்திரிச்சு வரட்டும். அந்த பொண்ணே பார்த்து பயப்படுற அளவுக்கு லவ் பண்றது. இந்த 7 கோடி உச்சமடையும் பொழுது நான் எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டேன், இனிமேல் நான் ஜெயிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, இப்போ நான் என்ன ஜெயிக்கிறதுன்னு தெரியாமல் எதையாவது ஒன்று ஜெயித்து விட்டு கீதா சும்மா தான் இருக்கே, அதை லவ் பண்ணலாம். ஏங்க ஒரு வேலை இல்லைன்னா லவ் பண்ணுவீங்க. 7 கோடியின் உச்சமடையும் பொழுது உங்கள் மைண்டு ஃபுல்லாக லவ் கிட்ட போகும். ஆனால் அந்த லவ் யார்கிட்ட போகுதுங்கிறத டைரக்ட் பண்ணி மடைமாற்றம் செய்து உங்கள் மனைவி கிட்ட, ஆமா குருஜி ஆனா உனா இதே தான், எந்த நூலை திறந்து பார்த்தாலும் இதே தான் சொல்கிறான், எந்த புக் எடுத்து பார்த்தாலும் மனைவியை மட்டும் லவ் பண்ணு, மனைவியை மட்டும் லவ் பண்ணு. அது எப்படிங்க ஒரே ஒரு ஆள்கிட்ட லவ் வந்துக்கிட்டே இருக்கும்? லவ்ங்கிறது எல்லார்ட்டையும் வர்றது தானேங்க. கரெக்டு தான், கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறத நானும் ஆமோதிக்கிறேன். இன்னும் நம்ம அந்தளவுக்கு வளரல, இந்தியா ஒன்றும் டெவலப்பிங் கண்ட்ரீஸ்லேயே தான் இருக்குது. அதனால் we need to obey. அதனால் உங்களோட வேறு வழி இல்லை, இப்படி இவங்களை தான் லவ் பண்ணி ஆகணும். ஒரு காலத்தில் 1970s கூட இருந்தது சார், இந்த 7 கோடியின் உச்சம் பெற்றவங்களுக்குலாம் அப்போ இப்படிதான் ஜாதகம் சொல்லியிருப்பாங்க. 3 மனைவி 2 மனைவி கல்யாணம் பண்ணிட்டு எங்கள் தாத்தாக்கெல்லாம், தாத்தாக்கு தாத்தாலாம் 2 மனைவி, அந்த ஆள் 2 பேரையும் ஒரே வீட்டிலே வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்கான். அது ஒரு காலம். ஒரு மீசக்காரர் இந்த அம்மா வந்து ஒரு 2 ஜென்ரேஷன் முன்னாடி தான். அடுத்த ஜென்ரேஷன்ல கூட இருந்தது. அடுத்த ஜென்ரேஷன் போய் இந்த ஜென்ரேஷன் நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க. நம்ம அப்பா ஜென்ரேஷன்ல ஓரளவு ஸ்ட்ரிக்ட்னா நம்ம ஜென்ரேஷன்ல 200% ஸ்ட்ரிக்ட் ஆக்கி விட்டானுங்க. இதுல சில பேர் இருக்கான், கொஞ்ச நாள் லவ் பண்ணேன், அந்த நினைப்போடையே நான் வாழ்ந்துட்டு செத்துறேன், நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், கம்முனுரா. ஸோ அப்போ இந்த 7 கோடி உச்சம் பெறும் பொழுது காதல் வரப்போகிறது. மனமுறிவு ஏற்பட்டு மனம் உடைந்த சகோதரர்களுக்கெல்லாம் புதிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. கும்பராசிக்காரர்கள் ஜாலியா இருங்க, ஹாப்பியா இருங்க. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எது உங்களுக்கான உறவோ, இப்போ நான் சொல்றத மனசுல இருந்து சொல்றேன், எது உங்களுக்கான உறவோ அதை யார் நினைத்தாலும் பிரிக்க முடியாது, அவங்க போக மாட்டாங்க. எது உங்களுக்கான உறவு இல்லையோ அவர்கள் நிச்சயம் உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள். அவளா அந்த விலகி சென்றவர்களுக்கென்று வருந்த வேண்டாம், அவர்கள் உங்களுக்கான உறவு இல்லை. உங்களுக்கான உறவு நீங்கள் ரொம்ப நேரம் உங்கள் ஒய்ஃபை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. ஏற்று விட்டு கீதா பிரிஞ்சு போனதை நினச்சி தான் உங்களுக்கு வருத்தம். கரெக்டு தானே? ஸோ கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா இன்னைக்கு தெரியாத ஆளே கிடையாது. ஸ்ரீமடம் is a brand. உலகம் ஃபுல்லாக இதை கொண்டு சேர்த்த பெருமை ஆன்மீக பரிகாரம் சேனலுக்கு தான் கொண்டு சேரும். ஸோ நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து வரீங்க, மடத்திற்கு வரீங்க, மடத்தில் கலந்துக்கிறீங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது ஸ்ரீமடம். ஸோ தினசரி நடக்கின்றது இங்கே வேள்விகள், அதில் கலந்து கொண்டு நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.